ஈரானின் தாக்குதலுக்கு ஒரு பதிலடி கொடுப்பதற்காகவே பெஞ்சமின் மிகவும் ஆவேசமாக இருக்கின்றார். இனிமே ஜோ பைடன் அவர்களின் ஒரு தூண்டுதலின் பேரில் அவர் கெஞ்சாத குறையாகத்தான் முதன் முதலாக 300க்கும் மேற்பட்ட தாக்குதல் ட்ரோன்ஸ் மூலமான ஏவுகணை தாக்குதலை செய்திருப்பது என்பது உலக வரலாற்றில் இது ஒரு மிக மிக முக்கியமான கவனமாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலின் நாளிதழ்களை சொல்லியிருக்கின்ற ஏராளமான அவங்களுடைய விமான நிலையம் பள்ளம் மேடு பள்ளமாக காட்சியளிக்கின்றது, கட்டடங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. 99% அல்ல. நான் நினைக்கின்றேன் எப்படி தன்னந்தனியாக நின்ற விடுதலை புலிகளை 10 தாந்தோணித்தனமான நாடுகள் எப்படி தாக்கி அளித்ததோ அதே போன்றுதான் இதுவும். ஒரே ஒரு ஈரான் என்கின்ற ஒரு நாட்டை ஒரு எதிர்த்தாக்குதல் ஒன்று கொடுக்காம தூங்காது. அமெரிக்கா மிக அதிகமாக இஸ்ரேலை கட்டுப்படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏனெனில் யுத்தத்தை அமெரிக்கா இப்போதும் விரும்பவில்லை. ஏனெனில் அது ஒரு மூன்றாம் உலக போருக்கான ஒரு முன்னேற்பாடு வகை அமெரிக்கா அச்சம் கொள்கின்றது. ஏனெனில் எப்படியும் இஸ்ரேல் ஈரானை செருகத்தான் போகின்றது. அது திட்டம். அதாவது அவர்கள் இந்த பெய்ரூட்டில் அவர்கள் செய்தது திட்டமிடப்பட்ட ஒரு சதியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனெனில்
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் MMNilamdeen அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, வணக்கம் நேர்களே.
ஈரான் இஸ்ரேலிடையே யுத்தம் என்பது நடந்தது அல்லது அவை ஓரளவு இன்று ஓய்வு நிலைக்கு வந்திருப்பதாகவே அங்கிருக்கக்கூடிய களமுனை செய்திகள் கூறுகின்றன. இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவிய வான் காப்பு சாதனங்களும் அதன் பின்னரான இஸ்ரேலினுடைய நிலைப்பாடுகளும் உலக நாடுகளுடைய பார்வையும் எப்படி இருக்கின்றன?
உண்மையிலே இது ஒரு நீண்ட காலமாக ஈரானுக்கும் இஸ்ராயலுக்குமான ஒரு பனிப்போர் இருந்து வந்தது. இப்போது ஈரான் சார்பான ஹிஸ்புல்லா அணியும் ஹமாஸ் அணியும் அவர்கள் தான் அந்த தாக்குதலை அப்பப்போது செய்திருந்தார்கள். நேரடியாக முதல் முதலாக உலகை அச்சுறுத்தும் அளவுக்கு இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. உலக நாடுகளை எல்லாம் வெளிப்படைய செய்திருக்கின்றது. உலகின் முதல் முதலாக இப்படியான ஒரு தாக்குதல் நடந்த வரலாறு இல்லை. முதன் முதலாக 300க்கும் மேற்பட்ட தாக்குதல் ட்ரோன்ஸ் மூலமான ஏவுகணை தாக்குதலை செய்திருப்பது என்பது உலக வரலாற்றில் இது ஒரு மிக மிக முக்கியமான கவனமாக பார்க்கப்படுகின்றது. உலகத்தின் பல நாடுகள், மேற்குலக நாடுகள் அச்சத்தில் மூழ்கி போயிருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியும்.
இதனை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அச்சம் என்கின்றீர்கள்? ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ட்ரோன் கருவிகள் மீதான அந்த வேகத்தை கொண்டா அல்லது ஈரான் இப்படியான ஒரு தாக்குதலை நடத்தும் என்று எதிர்பார்க்காத அச்சம்?
உண்மைதான். ஏன்னா ஈரான் இதுவரைக்கும், அதாவது இது முஸ்லிம் நாடுகளில் இப்ப ஈராக்கை அழித்து விட்டார்கள், ஏனைய பல நாடை ஆப்கானிஸ்தான் அடக்கி இப்ப இப்போது இந்த முஸ்லிம் மத்தியில், அதாவது இந்த வளைகுடா நாடுகள் இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுத உற்பத்தி செய்கின்ற நாடு ஈரான் தான். ஈரானிடம் நல்ல ஒரு வல்லமை இருக்கின்ற என்பதை அது இஸ்ரேலுக்கு தெரியும். ஈரானிடம் பல வகையான ஆயுதங்கள் அணுகுண்டு சொட்டு இருக்கின்றது. ஈரானின் ஆயுதங்கள் வெளிவர வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் ஈரான் சொல்லி இருக்கின்றது, எங்களது பழைய ஏவுகணை மூலமாக தான் நாங்கள் தாக்குதல் தொடுத்திருக்கிறோம் என்பதை தொட்டு காட்டி இருக்கிறோம். இதன் மூலம் தான் ஒரு ஜாம்பவான் என்பதையும் எங்களிடம் ஆயுதம் இருக்கின்றது, பவ்யமாக அழகாக ஆணித்தரமாக அது சொல்லி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இன்னும் ஒரு விடயம் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சுமார் 5 மணி நேரம் நடந்த இந்த தாக்குதலில் 99% நடுவானில் இடைமறித்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் படைகளால் தாக்கி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது ஈரானினுடைய ட்ரோன்களை.
அது உண்மைதான். நாங்கள் அதை 99% என்பது போய், ஏனெனில் இஸ்ரேலின் நாளிதழ்களை சொல்லியிருக்கின்ற ஏராளமான அவங்களுடைய விமான நிலையம் பள்ளம் மேடு பள்ளமாக காட்சி அளிக்கிறது, கட்டடங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. 99% அல்ல, நான் நினைக்கின்றேன் ஒரு 80% தாக்குதல்களை 10 நாடுகள் இணைந்துதான், அதாவது புலிகளை எப்படி தன்னந்தனியாக நின்ற விடுதலை புலிகளை 10 தாந்தோணித்தனமான நாடுகள் எப்படி தாக்கி அளித்ததோ அதே போன்றுதான் இதுவும். ஒரே ஒரு ஈரான் என்கின்ற ஒரு நாட்டை வல்லமை பொருந்திய நாடுகள் UK, USA, Jordan, France, Saudi Arabia, ஐக்கிய எமிரேட்ஸ் போன்ற 10 நாடுகள் சேர்ந்துதான் இதை தாக்குதல் அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள், தாக்கி அளித்திருக்கிறார்கள். 99% என்பது பச்சை பொய். அது சுமார் நான் எங்களது பார்வையில், ஊடக பார்வை நாங்கள் பார்க்க போனால் 80% தாக்குதலை முறியடித்திருக்கிறார்கள் 10 நாடுகள் சேர்ந்து. தன்னந்தனியாக நிற்கின்ற ஒருவரை 10 நாடுகள் இணைந்து எதிர்கொள்வது என்பது ஒரு லேசான விடயம்தான், அது ஒரு பெரிய விடயமாகவும் நாங்கள் பார்க்கவில்லை. எனவே சுமார் 80% தாக்குதல், 20% தாக்குதல்கள் இஸ்ரேலுக்குள் நடைபெற்றிருக்கிறது என்பதை இஸ்ரேலின் 2 நாடுகள் குறிப்பிட்டு சொல்லி இருக்கின்றது. மேற்குல நாடுகளும் பல வகையான செய்தி ஸ்தாபனங்களும் சொல்லி இருக்கின்றது.
தகுந்த நேரத்தில் ஈரான் உரிய விலையை கொடுக்க வேண்டி இருக்கும் என இஸ்ரேலினுடைய அமைச்சர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது வரைக்கும் இஸ்ரேல் எந்த ஒரு எதிர்த்தாக்குதலையும் மேற்கொள்ளாத நிலையில் இந்த கருத்தானது இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானை நோக்கி பாரியளவான ஒரு தாக்குதல் ஒன்றுக்கான ஒரு முன்னறிவிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
உண்மைதான், உண்மைதான். அது ஒரு காலமும் இஸ்ரேல் தூங்காது, ஒரு எதிர்த்தாக்குதல் ஒன்று கொடுக்காம தூங்காது. அமெரிக்கா மிக அதிகமாக இஸ்ரேலை கட்டுப்படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏனெனில் வருகின்ற தேர்தலில் ஜோ பைடன் தோல்வியை தழுவ வேண்டி இருக்கின்றது. அது மேலே உண்மைதான். என்னால் அந்த தாக்குதல் ஒன்றுக்கான ஒரு வழிவகைகளை இஸ்ரேல் பிளான் பண்ணி கொண்டுதான் இருக்கின்றது என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். அதிலிருந்தான் ஒரு மூன்றாம் உலக போர் நடைபெறக்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனால் மேற்குல நாடுகள் இஸ்ரேல் மாத்திரமே கை கொடுக்குமா அல்லது இஸ்ரேலை தனித்து விடுமா என்பது ஒரு கேள்விக்குறி. அமெரிக்கா ஆயிரம் தான் இப்படி மிரட்டினாலும் இறுதி கட்டத்தில் இஸ்ரேலின் பக்கம் தான் நிற்க போகின்றது.
எப்படியும் அது மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவின் நேச நாடுகளும் ஒரே பக்கம் நின்று இஸ்ரேலை காக்கத்தான் போகின்றது. ஆனால் ஒரு யுத்தத்தை அமெரிக்கா இப்போதும் விரும்பவில்லை. ஏனெனில் அது ஒரு மூன்றாம் உலக போருக்கான ஒரு முன்னேற்பாடு வகை அமெரிக்கா அச்சம் கொள்கின்றது. ஏனெனில் அமெரிக்காவின் பக்கம் நேச நாடுகள் என்றாலும் மிக வலிமை புரிந்த நாடுகள், மிக மிக வலிமை புரிந்த நாடுகளான வடகொரியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஈரானின் பக்கம் நிற்குமானால் அமெரிக்காவும் இஸ்ரேலத்தோடு அதன் நேச நாடுகளும் படு தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். ஆனால் இறுதி கட்டத்தில் எந்த வகையில் பார்த்தாலும் இஸ்ரேல் தனது அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் என்பதில் நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கின்றதா இல்லையா என்கின்ற கேள்வி எல்லோரிடமும் இருக்கின்றது. ஆனால் கடந்த காலங்களில் பல அணு விஞ்ஞானிகளை இஸ்ரேல் ஈரானின் உட்பகுதியிலேயே படுகொலை செய்திருந்த சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இப்படியான சூழ்நிலையில் இஸ்ரேலிடம் பலமான அணு ஆயுதம் அல்லது பலம் பொருந்திய ஆயுதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரான் அந்த நிலையை இழந்திருக்கின்றதா? அதனை எப்படி ஈடு செய்யும்?
இல்லை, பொதுவாக ஒரு இந்த புலிகள் போன்ற அவர்களும் ஒரு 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 விஞ்ஞானி அழிக்கப்பட்டால் அங்க 9 விஞ்ஞானி அங்க தோன்றி இருப்பார். அது எப்பொழுதும் இந்த வல்லமை புரிந்த நாடுகள், இந்த ஆயுதங்களை உற்பத்தி செய்த நாடுகள் ஒருவரை தங்கி இருக்காது, ஒருவரை நம்பி இருக்காது. அவருக்கு பின்னால் பல பேர் பயிற்சி பெற்றிருப்பார்கள். எனவே ஒருவர் அழிக்கப்பட்ட அதோடு அந்த அணு ஆயுதங்கள் மற்றும் ஆயுத கண்டுபிடிப்புகள் ஒளிந்து போகும் என்பது அல்ல. அதன் பின்னால் நிறைய பேர் இருப்பார்கள். நிறைய கண்ணுக்கு விலங்குகளுக்கு விளங்காத அது முன்னிலை சீஃப் என்ஜினியர் சொல்லலாம், அல்லது சீஃப் அந்த சயின்டிஸ்ட், இப்படி அந்த பிரதான விஞ்ஞானிகள் எல்லாம் அதில் கீழ்ப்பட்டது 10ல 100 சொட்டான விஞ்ஞானிகள் இருப்பார். எனவே ஒருவர் 8, கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 8 விஞ்ஞானிகளை இஸ்ரேல் அது ஆதாரம் இல்லாமல் சாட்சியம் இல்லாமல் ஈரானுக்குள்ளேயே தனது ஏஜென்ட் மூலமாக கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் 80 விஞ்ஞானிகள் அங்கு தோன்றி இருப்பார்கள். எனவே ஒரு விஞ்ஞானி அழிக்கப்பட்டிருக்கின்றார், 8 விஞ்ஞானி அழிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதன் வல்லமை இழக்கவில்லை. அதுக்கும் அதிகமான விஞ்ஞானிகள் பயிற்றப்பட்டிருப்பார்கள், தேர்ச்சி பெற்றிருப்பார்கள், தோன்றி இருப்பார்கள். அதனால் ஒருபோதும் ஈரானின் ஆயுத வல்லமை அது நிச்சயமாக வீழ்ச்சி பெறவில்லை. அது தொடர்ந்தும் அணு ஆயுதங்கள் மட்டுமே அதற்கு தேவையான ஆயுதங்களை வடகொரியா உதவியுடன் அது மிக அதிகமாக உற்பத்தி செய்திருக்கின்றன நாங்கள் பார்க்கின்றோம்.
இந்த யுத்தத்தின் தன்மை இப்போது எந்த அளவில் இருக்கின்றது? இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்கின்ற சூழ்நிலை இருந்தபோது இன்று வரையும் இஸ்ரேல் அந்த நிலைப்பாடை எடுக்கவில்லை. ஆனால் ஈரான் தாக்குதலை நடத்த மாட்டோம், எங்கள் மீது மீண்டும் ஒரு பதிலடி தாக்குதல் நடத்துமாக இருந்தால் நடத்தப்படும் என்று கூறுகின்றது. என்ன நடக்கப் போகின்றது?
உண்மைதான். இப்போது இல்லை, ஈரான் எப்படியும் இஸ்ரேல் ஈரானை செருகத்தான் போகும். அது திட்டம். அதாவது அவர்கள் இந்த பெய்ரூட்டில் அவர்கள் செய்தது திட்டமிடப்பட்ட ஒரு சதியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனெனில் உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தூதரகத்தை சிரியாவில் இஸ்ரேலை தாக்கியது என்பது மிகவும் ஒரு கேடுகட்ட விடயம். இதையெல்லாம் UNO எதிர்க்கவில்லை, இதையெல்லாம் கேட்கவில்லை. இங்கு கூட காசாவில் கூட சிறுவர்கள், தாய்மார்கள், பெண்கள் என்று சுமார் 40,000க்கும் மேற்பட்ட மக்களை அழித்திருக்கின்றது. அப்போதெல்லாம் இந்த UNO என்னவென்றே கேட்கவில்லை. அதே போன்று வடக்கிலும் சின்ன சிறுவர்கள் இதே காசாவில் போன்றே வடக்கிலும் கொல்லப்பட்டார்கள். அப்போதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத UNO இப்பொழுது பாருங்கள், உடனடியாக UNO பாதுகாப்பு கவுன்சிலை கூட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வருந்து கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னி. இதுதான் இந்த ஐநாவின் ஒரு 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 பாரிய அநீதிமன்றத்தின் ஒரு கொள்கையாக இருக்கின்றது. எனவே இவைகளெல்லாம் முறியடிக்க வேண்டுமானால் பல வகையான நாடுகளும் மக்களும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கின்றது. இஸ்ரேல் நிச்சயமாக ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும். அது ஒரு மாதமோ அல்லது ஒரு கிழமையோ ஏதோ ஒரு வகையில் ஒரு தாக்குதல் இடம்பெறுகின்ற போது ஈரானும் வலிந்து வலிந்து தாக்குதலுக்குள் வரத்தான் போகின்றது. அதன் மூலம் ஒரு உலகம் ஒரு மூன்றாம் இந்த ஆண்டுக்குள் எப்படியாவது எந்த வகையிலும் ஒரு மூன்றாம் உலக போரை சந்திக்க வேண்டிய ஒரு கொதி நிலைக்குள் உலகம் இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
மூன்றாம் உலகப் போர் தொடர்பில் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தின் போது அவை நிகழ்ந்துவிடும் என்று. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அந்த விடயம் கடந்து சென்று விட்டது. இப்போது அதன் பின்னர் குறிப்பிட்டார்கள், காசா நிலப்பரப்பில் இஸ்ரேலினுடைய தாக்குதலின் போது அது நிகழும் என்று எதிர்பார்த்தார்கள். அதுவும் கடந்து சென்று விட்டது. மூன்றாம் உலகப் போருக்கான வழி செய்கின்ற வகையில் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான முறுகல் வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது கடந்த இரண்டு சம்பவங்களை போன்றும் இதுவும் கடந்து சென்று ஒரு சுமூகமான நிலைக்குள் முடிந்துவிடும்?
மனித நேயத்தை விரும்புகின்ற எல்லோரும் இந்த ஒருபோதும் இஸ்ரேல் மக்கள் அழிவதையோ இல்லது காசா மக்கள் அழிவதையோ யாரும் நாங்கள் விரும்பவில்லை ஒருபோதும். ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு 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 மனித குலத்துக்கு பேராபித்தியை செய்கின்ற மக்களாக தான் நாங்கள் பார்க்கணும். எனவே ஈரானின் தாக்குதலுக்கு ஒரு பதிலடி கொடுப்பதற்காகவே பெஞ்சமின் மிகவும் ஆவேசமாக இருக்கின்றார். இனிமே ஜோ பைடன் அவர்களின் ஒரு தூண்டுதலின் பேரில் அவர் கெஞ்சாத குறையாகத்தான் நீங்கள் எதிர்த்தாக்குதல் ஒன்றும் பண்ண வேணாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நீங்கள் பிந்திய தகவலின்படி பார்க்கின்ற போது ஈரானின் இராணுவ தரப்புகளும் இராணுவ அதிகாரிகளும் தொடர்ந்து அவர்கள் ஒரு கான்பரன்ஸ் போட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். எந்த நிமிடம் ஒரு தாக்குதல் ஈரான் மீது தொடுப்பதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. அப்படியான தாக்குதல்கள் வருகின்ற போது ஈரானும் சும்மா இருக்காது. அவரும் ஒரு சண்டியன், தன் தன்மையை காட்ட வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. எந்த வகையில் பார்த்தாலும் ஈரான் மீது ஒரு தாக்குதல் தொடுக்காமல் இஸ்ரேல் அமராது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதன் மூலமாக மீண்டும் நாங்கள் அதை பதிவு செய்கின்றோம். மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் ஒரு ஈரான் மீது ஒரு தாக்குதல் தொடுக்குமானால் அதுவும் ஒரு நாட்கணக்காக ஒரு ஒரு மூன்றாம் உலகை நோக்கிய ஒரு போராகவே அது வர வாய்ப்பு இருக்கின்றது. அது வேண்டாமா வேண்டுமா என்பது இஸ்ரேலின் கையில இருக்கின்றது.
இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கு அவதானிக்க வேண்டியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையின் அவசர சந்திப்பொன்றில் ஐக்கிய நாடுகள் சபையின் ஈரானுக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி அங்கு இருக்கக்கூடியவர் அமீர் சயித் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு சபையானது சர்வதேச பாதுகாப்பு மற்றும் அமைதியை பேணுவதை தவறிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சூழ்நிலை என்பது கைமீறி சென்று விட்டது. தற்போது பாதுகாப்பு சபை சர்வதேச பாதுகாப்புக்கும் அமைதிக்கும் உண்மையான அச்சுறுத்தல்களை கண்டறியும் பொறுப்பை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டதுடன் குறித்த சந்திப்பில் கலந்து கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையின் ஈரானுக்கான தூதுவருடைய வலியுறுத்தலாகவும் அவற்றை அவர் உண்மையான விடயங்கள் என்று குறிப்பிட்டு பிராந்தியத்தையும் உலகையும் சீர்குலைக்கும் அதன் உண்மையான முகத்தை ஈரான் வெளிப்படுத்துவதை இன்னும் தாமதிக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
அது உண்மைதானே. ஏனென்றால் ஒரு பாருங்கள், ஒரு எம்பசி என்பது உலக நாடுகள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தூதரகம். நாடு கடந்து தாக்கியது என்பது திட்டமிடப்பட்ட ஒரு சதி. அது வேண்டுமென்றே ஒரு வம்புக்குள் இழுக்கப்பட. ஏனென்றால் காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தோல்வி பெற்றுக் கொண்டு வருகின்றது. ஒரு 4-5 தினங்களுக்குள் முடிக்கலாம் என்று ஹமாஸை எதிர்பார்த்த போது ஹமாஸின் வீர பலமும் அங்கு காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது அந்த தோல்வியை இவர்கள் மூடி மறைக்க வேண்டும். தனது தோல்வியை மூடி மறைக்க வேண்டும் என்றால் நாடுகள் இணைய வேண்டும். இந்த பாருங்க, இந்த அமெரிக்கா அந்த நேச நாடுகளும் ஒன்றிணையுமானால் அங்கு இஸ்ரேல் ஒரு சண்டியனாகவே அது காட்சி தரப்போகின்றது. எனவே அந்த தோல்வியை சமாளிக்க வேண்டும் என்றால் ஒரு பாரிய யுத்தத்துக்குள் வேண்டுமென்றே வலிந்து ஒரு தாக்குதலுக்குள் இஸ்ரேல் செல்ல வேண்டிய ஒரு பாரிய தேவை இருக்கின்றது. எனவே உலக சண்டியன் நாங்கள் மிகவும் வல்லமை பொருந்தவர்கள் என்றதை அவர்களெல்லாம் காட்டி இருக்கின்றார். அதையெல்லாம் மிக அதிகமாக காசாவில் ஹமாஸ் உடைத்திருக்கின்றது. இந்த தோல்வி அவர்கள் மறைக்க வேண்டுமானால் ஈரானை வலிய வம்புக்கு இழுக்க வேண்டும், அமெரிக்காவும் அதன் நேச நாடுகளும் களத்தில் இறங்க வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலின் ஒரு பாரிய திட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அந்த ஒரு நிமிடத்தில் ஐநா மன்றம் அதை நிச்சயமாக அது வன்மையாக கண்டித்திருக்கிறது. ஒரு கண்டனமும் தெரிவிக்கவில்லை. அவர்கள் சிரியாவில் தாக்கல் செய்த போது இந்த வலிந்து நிற்கின்ற ஐநா மன்றம், அநீதி மன்றங்கள்லாம், பாதுகாப்பு சபையெல்லாம் ஒரு கண்டனத்தை அவர் கொடுக்கவில்லை. எனவே அது செல்வது சரி, கைமறி போயிருக்கின்றது. எங்கள் மீது நாடு கடந்து வந்து தாக்கின்ற போது அவர்கள் யாரும் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. எனவே ஈரான் தயார் நிலையிலே இருக்கின்றது. தன்னுடைய ஆயுத பலத்தை காட்ட வேண்டிய ஒரு தேவையும் ஈரானுக்கு வந்திருக்கின்றது. இப்ப பாருங்கள், ஈரானுக்குள் சுன்னி முஸ்லீம் சியா முஸ்லீம் என்ற ஒரு பாகுபாடு இருந்தது. அது நேற்று இந்த தாக்குதல் நடத்திய பிற்பாடு அந்த ரெண்டு இனங்களும் சேர்ந்து விட்டது. பாருங்கள், ஒரே நாட்டுக்குள் இரண்டு வேறுபாடு இருந்தது. அது நேற்று அது களையப்படுகிறது. ஈராக்கில் பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது. எனவே வளைகுடா நாடெங்கும் அநேகமாக ஈரானுக்கான ஒரு செல்வாக்கு அதிகரிக்கின்ற போது நிச்சயமாக அதன் தாக்குதல் வீரியமும் தாக்குதல் ஆயுத தளபாங்களும் அதிகரிக்கவே மிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது.
எல்லோரிடமும் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஏன் ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியது, ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது இஸ்ரேலால் என்கின்ற இரண்டு சம்பவங்கள் இருக்கின்றது. ஏன் அரபு தேசம் இந்த விடயத்தில் ஈரானோடு கைகோர்ப்பதை தவிர்க்கின்றது அல்லது சற்று விலகி இருக்கின்றது? இந்த இடத்தில் அரபு தேசம் ஒன்று கூடுவதை ஏன் தவிர்த்து வருகின்றது அல்லது தவிர்க்கின்றது என்கின்ற சந்தேகம் எல்லோரிடமும் இருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன?
அது எனக்கும் இருக்கு என்னென்றால், இப்போது புலிகள் தன்னந்தனியாக நின்றால் மோதினார்கள். நாங்கள் இந்த புலிகளை மேல் இணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனெனில் இப்ப ஈரான் பக்கமாக வடகொரியா, ரஷ்யா, சீனா கை கொடுக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியே. வேணுமென்றால் நீங்கள் மோதிக்கொள்ளுங்கள், நாங்கள் ஆயுதம் தருகின்றோம் என்று அவர்கள் வழுவிக்கொண்டால் அங்கு நிச்சயம் ஈரான் தோல்வி பெற வாய்ப்பு இருக்கின்றது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அப்ப அமெரிக்காவின் கோப பார்வைக்கு ஆளாக கூடாது என்பது ஜோர்தான் போன்ற நாடெல்லாம் இன்னமும் இஸ்ரேல் பக்கம் இருக்கின்றது. இதே நேரம் குவைத் போன்ற நாடுகள் தங்களது ஏர்பேஸை நாங்கள் அமெரிக்காவுக்கு தரமாட்டோம் என்று நேற்றைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கின்றது. எனவே ஈரானின் பக்கம் நிற்பது என்பது இப்போதைக்கு நாங்கள் சொல்ல முடியாது. வடகொரியா, ரஷ்யா, சீனா போன்ற வல்லமை புரிந்த நாடுகள் ஈரானின் பக்கம் நிற்குமானால் நிச்சயமாக ஏனைய அரபு நாடுகள் ஒன்றிணையும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. தன்னந்தனியாக ஈரான் நின்று அமெரிக்காவும் மற்ற நேச வல்லமை புரிந்த நாடுகளும் இருந்து மோதுகின்ற போது அந்த மோதலை ஈரான் சமாளிக்க முடியாது என்பது இங்கே உள்ள யதார்த்தம். எனவே தன்னந்தனியாக இல்லாமல் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்வது, வடகொரியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் கை கொடுக்குமானால் அங்கு ஈரானின் கை ஓங்கி நிற்கும். ஆனால் அது இல்லாமல் தனியாக நின்று அரபுலக நாடுகள் மாத்திரம் அங்கு நிற்குமானால் அரபுலகம் எல்லாம் அழிக்கப்படும். அங்கு அழிக்கப்படுகின்ற போது மீண்டும் சுமார் ஒரு 1800ஆம் ஆண்டுக்கு செல்லும் வாய்ப்பே இருக்கும். ஏனெனில் எண்ணெய் கிணறுகள்லாம் அழிக்கப்படும் நிச்சயமாக. அந்த குறியை அதுதான் எண்ணெய் கிணறுகள் இப்ப ஒரு 20 ஆண்டுக்கு தேவையான எண்ணெய் எல்லாம் ஏனைய நாடுகள் இந்த ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கின்றது. இப்படியான ஒரு யுத்தம் வருகின்ற போது முதல் முதலாக இந்த முஸ்லிம் நாடுகளின் எக்கனாமிக் தான் முதல் தாக்கப்படும். அதை மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. முதல் முதலாக அது எங்கெல்லாம் அது வர்த்தக தளங்கள், வர்த்தக களங்கள், எண்ணெய் குதங்கள் மீதுதான் மிக அதிகமான தாக்குதல்கள் இடம்பெறும். அதன் பிற்பாடுதான் இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். எனவே ஏர்பேஸ் ஊடாக அந்த வான் தாக்குதல் என்பது இராணுவத்துக்கு அப்பால் இந்த முஸ்லிம் நாடுகளில் எண்ணெய் குதங்கள், அதுங்க வர்த்தக தளங்கள் மீதுதான் இந்த ஏனைய அமெரிக்கா மத நேச நாடுகள் தாக்குதல் தொடுக்கும். அப்படி ஒன்று வருகின்ற போது நிச்சயமாக சுமார் 200 ஆண்டு பின்னோக்கி செல்லிய நிலை முஸ்லிம் நாடுகளுக்கு ஏற்படும். எனவே கூடுதலாக இதை தவிர்த்துக் கொள்வது நல்லது என்றுதான் அநேகமாக நான் பார்க்கின்ற இந்த அரபுல நாடுகளும் பார்க்கும். ஏனெனில் இப்பொழுது நிமிர்ந்து நிற்ப ஏனால் இவருக்கு இந்த கண்டுபிடிப்பு எல்லாம் குறைவு. ஈரான் தவிர்ந்த ஏனைய நாடுகள் அத்தனையும் அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளின் ஆயுதங்கள் நம்பி இருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு யுத்தம் வருகின்ற போது இந்த யுத்தத்தில் சகல ஆயுதங்களும் முடிந்தாலும் கூட அமெரிக்காவில் தான் கையேந்த வேண்டி வரும். எனவே இவர்கள் தனியாக நின்றோ அல்லது அரபு நாடுகள் மாத்திரம் நின்றோ மோதக்கூடிய வல்லமை யாரிடமே இல்லை என்றே நாங்கள் பார்க்கின்றோம்.
அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கருத்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஈரானின் தாக்குதல்களை முறியடிக்கப்பட்டதன் ஊடாக இஸ்ரேலுக்கு வெற்றி கிடைத்திருக்கின்றது. எனவே ஈரானிய மண்ணில் இராணுவ தாக்குதல்கள் மூலம் பதிலடி கொடுக்கப்படுவதன் மூலம் அதை மேலும் அதிகரிக்க வேண்டாம், இது உலகில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலை நோக்கி இந்த கருத்தினை கூறியிருக்கின்றார். தாக்குதல்களை நாங்கள் முறியடித்து விட்டோம், நீங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள், எனவே மீண்டும் இந்த தாக்குதல்களுக்குள் நீங்கள் செல்ல வேண்டாம், ஈரானை நோக்கி மீண்டும் ஒரு தாக்குதல் வேண்டாம் என்கின்ற ஒரு கோரிக்கையினையும் அங்கு அவர் முன்வைக்கின்றார். இது என்ன காரணம்? ஈரானுக்கு அமெரிக்கா அச்சப்படுகின்றதா அல்லது இஸ்ரேல் விடயத்தில் ஏன் இந்த விடயத்தில் அமெரிக்கா இந்த முடிவை எடுக்க வேண்டும்?
இல்லை, அமெரிக்கா அச்சப்பட என்றால் இப்ப உலக பொருளாதாரம் மிகவும் அதாவது இந்த எல்லாமே கொஞ்சம் பின்னோக்கி போகின்றது. இப்ப பாருங்கள், இந்த ஈரானின் 5 மணி நேர தாக்குதலுக்கு 2.5 $2.5 பில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. 5 மணி நேரம். இந்த 5 மணி நேரத்துக்கே இவ்வளவு பணம் போதும் என்றால், இப்ப தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு போகும் என்றால் அமெரிக்காவின் பொருளாதாரம் மிகவும் பாதாளம் நோக்கி போய்விடும். எனவே இங்கு அமெரிக்கா அஞ்சுவது எக்கனாமிக் தான் அஞ்சுகின்றேன், அங்கும் கொஞ்சம் பொருளாதாரம் வீழ்ச்சியான கண்டிருக்கின்றது. இப்ப தொடர்ந்து ஒரு மாதமாக, இப்ப காசா போன்று 3 மாதம் கடந்து அல்லது ஒரு மாதமாவது ஈரானின் தாக்குதல் தொடுக்கப்படுமானால் நிச்சயமாக அது ஈடு கொடுக்க முடியாத பொருளாதாரத்தை மிகவும் பின்தங்கி போகும். அங்கும் மக்கள் ஆர்ப்பாட்டம், எங்களை பொருளாதாரம் அங்கு பாதிக்கப்படுகின்ற, பொருட்களின் விலை அதிகரிக்கப்படுகின்ற போது மிகவும் மோசமான பொருளாதார இழப்பை அமெரிக்கா சந்திக்க வேண்டி வரும். அமெரிக்கா மாத்திரமல்ல, உலக நாடுகளும் அமெரிக்காவின் அந்த நேச நாடுகளும் சந்திக்க வேண்டும் என்பது அச்சம்தான் ஒழிய வேற அது என்னுடைய பார்வையில் நிச்சயமா ஈரானுக்கு அஞ்சுவதாக தெரியவில்லை. பொருளாதார ரீதியாக மிக அதிகமான பாதிப்பை அமெரிக்காவும் சந்திக்கும் என்ற வகையில் அது இந்த ஒரு யுத்தத்தை அது விரும்பவில்லை. ஆனால் அமெரிக்காவின் சொல்லை மீறி இஸ்ரேல் தாக்குதல் பண்ணுவதற்கான ஒழுங்கைத்தான் செய்து கொண்டு அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு அது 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 அடிபணிய போவதில்லை. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தன்னிடம் இருக்கின்ற அணு ஆயுதத்தின் கொண்ட நம்பிக்கையின் காரணமாக அது அமெரிக்காவை மோதக்கூடிய நிலையாக இருக்கின்றது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இஸ்ரேல் தோல்விக்கு முகத்தை தோல்விக்குள் வருகின்ற போது அது தனது அணு ஆயுதத்தை தூக்கும் என்று சந்தேகமே இல்லை.
மொசாட்டினுடைய மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த யுத்தத்தின் போது ஈரானும் வெற்றி பெற்றது, இஸ்ரேலும் வெற்றி பெற்றது, இரு தரப்புகளும் வெற்றி பெற்ற தரப்பாகவே பார்க்கப்படுகின்றது. அது எதற்காக கூறப்பட்டிருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்ல, இந்த பொருளாதார ரீதியான ஒரு இழப்பை தவிர்க்க வேண்டாம். ஏற்கனவே காசாவுக்குள் மிக அதிகமான இழப்பை சந்தித்து விட்டது. காசா பக்கம் உயிர் அழிவு கூட என்றாலும் எங்கு பொருளாதார அழிவு மிக அதிகமாக இருக்கின்றது இஸ்ரேலுக்கு. இதை ஈடு செய்து இன்னும் 15 ஆண்டும் போதாது. எனவே இரண்டு பேரும் வெற்றி பெற்றது என்பது அது பொய்யான கணக்கு. அது அதை யாரும் உலகம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. தனியாக ஒரு நாடு 5 மணி நேரம் 2.5 பில்லியன் செலவழித்து அவங்க அந்த இதை அந்த அந்த பேஸ் பண்ணிக்கிறார்கள். எனவே அது நிச்சயமாக ஈரான் தான் இதில் வெற்றி பெற்றிருக்கு. உலகம் அஞ்சும் அளவுக்கு அச்சத்தை கொடுத்திருக்கிற ட்ரோன் தாக்குதல்கள். எனவே 300க்கும் அதிகமான தாக்குதல் மூலம் உலகத்தின் கவனத்தை ஈரான் கொண்டு வந்திருக்கு. இதில் எங்க இவர்கள் வென்றிருக்கிறார் இஸ்ரேல்? அதையெல்லாம் அது அதாவது தனக்கு தானே அது ஒரு தாலி கட்டுவது போன்று அவர்கள் தன்னையே அவர்கள் ஆசுவாசப்படுத்துகிற ஒழியே அது நிச்சயமாக வெற்றி கோட்டுக்கு வரவில்லை. ஈரான் வெற்றி பெற்றிருக்கின்றது. அது என்ன சொல்லி இருக்கின்றது? எங்களது பழைய ஆயுதங்களை கொண்டா நாங்கள் தாக்குதல் செய்திருக்கின்றோம், எங்களுக்கு சிரியாவில் தாக்குவதற்கான பதிலடியாகத்தான் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அது யுத்தம் ஒன்று அல்ல. அது அதை அது நாங்களும் கணக்கெடுக்க தேவையில்லை. யுத்தம் இல்லை, ஒரு தாக்குவதற்கான ஒரு பதிலடி, அது அவ்வளவுதான். ஒரு ரெப்ளிகேஷன் கொடுத்திருக்கின்றார்கள், அவ்வளவுதான். இதை பெருசாக பார்க்க தேவையில்லைன்றது. அவர்கள் அவர்களை ஆசுவாசப்படுத்தி ஒரு சமாதானத்துக்கு வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள் பழைய ஆயுதங்களை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று. அப்படியாயின் ஈரான் தன்னுடைய புதிய ஆயுதங்களை பயன்படுத்தினால் இஸ்ரேலினுடைய நிலைமை கவலைக்கிடம்.
நிச்சயமாக நல்ல கேள்வி. ஆமா, அதான் பழைய ஆயுதங்கள் துருப்பிடிச்ச ஆயுதங்கள் தான் கொடுத்திருக்கின்றது. இந்த துருப்பிடிச்ச ஆயுதத்துக்கு நீங்க தாக்கு பிடிக்கல $2.5 பில்லியன் எங்க போய் முடிய? 5 மணி நேரம் தாக்குதலுக்கு நான் ஸ்டாப் இடைவிடாத தாக்குதல். அப்ப இன்னும் அதிகமான தாக்குதல் இருக்கு. என்னால் வடகொரியா ஈரான் பக்கம் ஏகப்பட்ட ஆயுதங்களும் ஆயுத ரகசியங்களும் கொடுத்திருக்கின்றது. என்னால் வடகொரியாவில் ஈரான் மிக நெருங்கி போயிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவர்கள் சீனாவிடம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கின்றார்கள். எங்கள் மீது ஒரு போர் தொடுக்கப்பட்டால் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள, அது அதைத்தானே இவளும் இஸ்ரேலும் சொல்லுகின்றார்கள். எங்கள் மீது ஹமாஸ் ஒரு ஒரு தாக்குதல் தொடுத்த போது நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான தாக்கத்தான் அது சொல்லுகிறார்கள். இப்ப காசா சிறுவர்கள் மீதும் பெண்கள் மீது நீங்க தாக்குவது உங்களுக்கான பாதுகாப்பு என்றால், ஒரு நாடு கடந்து சிரியாவுக்கு இருக்கிற தூதரகத்தை தாக்குகின்ற போது அவன் மட்டும் என்ன கையை சும்மா வச்சு கொண்டிருப்பானா? எனவே ஈரானும் ஒரு பதிலடி கொடுத்திருக்கின்றது. எங்கள் மீது ஒரு போர் தொடுக்கப்படுகின்ற போது நாங்களும் அதற்கான பதிலடி கொடுக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் கொடுத்திருக்கின்றது. அவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்ள, அதுதான் ஐநாவில் ஈரானுக்கான தூதுவர் அழகாக தெளிவாக சொல்லுகின்றார், எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு தாக்குதல் அது. நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுக்கவில்லை, எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான தாக்குதல். நீங்க காசாவில் அழிச்சு போட்டு சொல்லுங்களேன், நீங்க தாக்குதல் எங்களை பாதுகாத்தாண்டு, அதே போன்றுதான் இதுவும். எனவே இது ஒரு வலிந்து தாக்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவில் இருந்து அவர்கள் அதிகாரிகளும் எம்பசி தாக்கப்பட்டால் வலிந்து வேண்டும் என்றே நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் கண்ட தோல்வியை ஒரு வெற்றியாக மாற்ற பார்க்கின்றார்கள் ஈரான் தாக்குதல் மூலம். அதற்காகத்தான் இந்த அமெரிக்காவின் தோழமை நாடுகளும் வலிந்து கட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலமும் கூட நாங்கள் சொல்லுகின்றோம், நிச்சயமாக இஸ்ரேல் ஒரு தாக்குதலை தொடுக்கும் என்பதை நாங்கள் மிக ஆவலாக எதிர்பார்க்கின்றோம்.
அப்படியான ஒரு தாக்குதல் ஒன்று இடம்பெடுமாக இருந்தால் அதற்கு எதிர்த்தாக்குதலை ஈரானும் மிக அதிக அளவில் செலுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.
நிச்சயமாக ஈரான் தொடுக்கும். ஏனெனில் ஈரான் தன்னை யார் என்று காட்டி இருக்கின்றது. நீங்கள் குட்ட கொட்ட குனிவது முட்டாள்தனம் என்பது அது நிமிர்ந்து குட்டி இருக்கின்றது. எனவே இன்னும் ஒரு தாக்குதல் இதுல அடங்கி போகணும். நீ அடங்குங்கிற மாதிரி தான் அது. நீ அடங்கி போகவில்லை என்றால் ஈரான் அடக்கும். ஆனால் ஈரான் மாத்திரம் அங்கு தாக்கு பிடிக்க முடியாது. நாங்கள் மீண்டும் சொல்கின்றோம், ஈரான் தன்னந்தனியாக இந்த தாக்குதலை எதிர்கொள்ள முடியாது. அமெரிக்காவும் அதன் தோழமை நாடுகளும் நின்று வருகின்ற போது, மிகவும் வல்லமை புரிந்த நாடுகள் வருகின்ற போது, வடகொரியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் கை கொடுக்குமானால் ஈரான் நிச்சயமாக வெற்றி பெறும். ஈரான் அணி, ஈரான் என்பதற்கு அப்பால் ஈரான் அணி வெற்றி பெறும். வடகொரியா நிச்சயமாக ஈரான் பக்கம் நிற்கின்றது. இனி சீனாவின் ரஷ்யாவின் பக்கபலம் இது வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஒரு போர் நீளுமானால் எல்லா நாடுகளும் ஒன்றிணையும். அப்போதுதான் இந்தியாவின் நிலை என்னன்னு நாங்கள் பார்க்க முடியும். இதுக்குள் இந்தியாவை நாங்கள் இழுக்க இயலாது. ஆனால் உலக போர் என்று வருகின்ற போது ஆசியாவில் இந்தியா தனது பாதுகாப்பையும் தனது நாடு கருதியும் இலங்கையும் சுற்றி வடகிழக்கையும் சுற்றி வளைக்கையும் நாங்கள் பல நேர்கள் சொல்லி இருக்கின்றோம். வடகிழக்கு என்பது இந்தியாவின் பாதுகாப்பு பிரதேசம். இங்கு மூன்றாம் உலக போர் ஒன்று வருகின்ற போது இந்தியா வடகிழக்கை கைப்பற்ற வேண்டிய தேவை ஒன்று கருதி இருக்கின்றது. பாருங்கள், இதைத்தான் நாங்கள் இரண்டு நேர்கள் நான் சொல்லி இருக்கின்றேன். ஏனெனில் இந்தியாவின் பாதுகாப்பு பிரதேசம் வடகிழக்கு என்பது. எனவே கடல் மார்க்கமாகவோ ஆகாய மார்க்கமாகவோ சீனா இந்தியாவுக்கு அத்துமீறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்தியாவும் சீனாவும் மோதிக்கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த கச்சதீவை சீனா கண்கொத்தி விட, இப்ப கச்சதீவு விடயமாக சீனா ஒரு வார்த்தை கொடுத்திருக்கின்றது. எனவே கச்சதீவை கூட சீனா கைப்பற்ற வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்தியாவும் சீனா இலங்கைக்குள் வந்து மோதுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வருகின்ற போது வடகிழக்கு மக்களும் ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் நீங்களும் சீனா பக்கம் போகணுமா, இந்தியா பக்கம் போகணும்? ஏனெனில் இந்தியா நிச்சயமாக வடகிழக்கை கைப்பற்றிவிடும். மூன்றாம் உலக போர் என்று ஆயத்தம் வந்தவுடனேயே தன்னுடைய படைகளை வடகிழக்கில் இறக்கிவிடும். அப்போது இலங்கை என்ன செய்ய முடியும்? இலங்கை இந்தியாவோட மோதிக்கொள்ள முடியுமா? அவரும் கைகட்டி பார்த்துக்கிருக்க வேண்டிய தேவைதான் வரும். எனவே காலம் கடந்தாலும் மூன்றாம் உலக யுத்தம் கொண்டு வருகின்ற போது நிச்சயமாக வடகிழக்கை இந்தியா அத்துமுறை கைப்பற்றும்.
மூன்றாம் உலகப் போர் ஒன்று ஆரம்பிக்குமாக இருந்தால் ஆசிய பிராந்தியத்திலும் அதனுடைய தாக்கம் இருக்கும்.
நிச்சயமாக சைனா, அந்த இந்தியா நிச்சயமாக தனது பாதுகாப்பு நலன் கருதி இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகள் முழுவதும் அவர்கள் கைப்பற்ற வேண்டிய தேவை கொண்டு வரும். அவர்கள் படையெல்லாம் முடக்க வேண்டி வரும், ரிசர்வ் படையெல்லாம் அள்ளி அனுப்ப வேண்டி வரும். அவர்கள் முதன் முதலாக வடகிழக்கை இங்கிருந்து தலைமன்னார் தொட்டு பானமை வரும், இந்த கிழக்கில் பொத்துவில் பானமை வரையுமான கடல் மார்க்க பகுதிகளை இந்தியா கைப்பற்ற வேண்டும். இதை அவர்கள் இது ஒரு கற்பனை என்று கூட சொல்லலாம், நாங்களை ஏற்றுக்கொள்ளணும். மூன்றாம் உலக போர் என்று வருகின்ற ஒன்று இந்தியா தனது நாட்டு நலன் கருதி இலங்கையின் வடகிழக்கு பகுதிகளை அத்துமீறி இன்க்ரோச் பண்ணி கைப்பற்ற வேண்டிய தேவை கொண்டு இந்தியாவுக்கு இருக்கின்றது.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட இஸ்ரேல் ஈரான் இடையில் எழுந்திருக்கக்கூடிய யுத்த நிலைமைகளும் எதிர்வரும் காலங்களில் எழப்போகின்ற நெருக்கடி நிலைகளும் தொடர்பிலான முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.